வணக்கம். சென்னை புறநகர் பகுதிகளில் தனியார் அமைப்பு சார்பாக கிராமத்தில் வசிக்கும் வயதான தொழிலாளர்கள், விவசாயிகள், ஏழை முதியவர்கள் ஆகியோருக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அறுசுவை உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. யூனிகோ சேரிட்டபிள் ட்ரஸ்ட் அமைப்பு சார்பில் ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகளும் பள்ளி குழந்தைகளுக்கு உணவு மற்றும் கல்வி இலவசமாக தொடர்ந்து வழங்கி வருகின்றன. இதில் ஒரு பகுதியாக சென்னை புறநகர் பகுதிகளான செங்குன்றம், ஆவடி போன்ற கிராமங்களில் வசித்து வரும் ஏழ்மையான முதியோர்கள், விவசாயிகள், வயதான தொழிலாளர்கள் ஆகியோருக்கு அறுசுவை உணவு மற்றும் அரிசி, மளிகை பொருட்கள், புத்தாடைகள் ஆகியவை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பயன்பெற்ற ஏழை எளியவர்கள் மற்றும் குழந்தைகள் அந்நிறுவனத்திற்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டனர். இதேபோன்று ஏழை குழந்தைகளை தத்தெடுத்து கல்வியும் நல்ல உணவும் தொடர்ச்சியாக இவ்வமைப்பு செயல்பட்டு வருகிறது. மேலும் திருநங்கைகள், சாலையோரத்தில் வசிப்பவர்கள், உடல் ஊனமுற்றவர்கள், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் ஆகியவர்களுக்கும் தொடர்ந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை இந்நிறுவனம் செயல்பட்டு வருகிறது குறிப்பிடத்தக்கது. நன்றி.
செய்யும் நன்மையும் தான தர்மங்களும் நிரந்தரமானது. என்றாவது ஒரு நாள் அதற்கான பலன் நிச்சயம் கிடைக்கும். நாம் செய்த புண்ணியமும் தர்மமும் நம் இடம் தெரியாத இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தாலும் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து காப்பாற்றும். உலகம் என்ன நினைக்கிறது என கவலைப்பட வேண்டாம். உள்ளம் என்ன நினைக்கிறது என்பதே முக்கியம். எப்போதும் அதில் உயர்வான எண்ணமான தான தர்மம் செய்வதையே உதிக்கச் செய்வோம். தான தர்மம் செய்வதை கொள்கையாக கொள்வோம். பிறர் பசி போக்கிட அன்னதானம் செய்வதையே கடமையாக கொள்வோம். தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜகத்தினை அழித்திடுவோம் என்று பாரதி சொன்னான். ஆக நம்மால் முடிந்த அளவு யாரும் பசியில் வாடாமல் முடிந்த அளவு அன்னதானம் இட்டு பிறர் பசி போக்கிடுவோம். தான தர்மம் புரிந்து இறைவன் அருள் பெற்றிடுவோம். வெல்க வாழ்க.